அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் நான் சொல்ல போற செய்தி அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட பார்வையோ என்னுடைய ஆசையோ என்னுடைய கருத்தோ கிடையாது. எனக்கு கிடைச்ச தகவலை உங்ககிட்ட சொல்றேன். நீங்களே பார்த்திருக்கலாம், நேற்று சாயங்காலத்துல இருந்து சோசியல் மீடியாவில ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி பேச்சுவார்த்தையை வந்து மொபைல் மூலமாவே முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தி பரவிட்டு இருக்கு. எனக்கும் ரொம்ப ஆர்வமா இருந்தது, என்னடா அது என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுப்பதற்காக நான் தமிழக வெற்றி கழகம் தரப்புலையும் முயற்சி அப்படிங்கறத மேற்கொண்டேன். அதே மாதிரி அதிமுக தரப்புலையும் ட்ரை பண்ணேன். பட் ரெண்டு தரப்புமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, போன் பண்ணி பேசின விஷயம் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய் அவர்களுக்கும் இடையில உரையாடல் நடந்தது அப்படிங்கிறது மொபைல்ல உண்மைதான். ஆனா என்ன பேசுனாங்க அப்படிங்கிற விஷயம் அவங்க ரெண்டு பேரை தவிர யாருக்குமே தெரியாதுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த கரூர் இஷ்யூல இருந்து ஆரம்பத்துல இருந்தே விஜய் மேல வந்து ஒரு சாஃப்ட் டோனை காமிச்சிட்டு இருக்காங்க. விஜய் மட்டும் இதுல குற்றவாளி கிடையாது, அரசுக்கும் இதுல பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. சோ அந்த அடிப்படையில போன் பண்ணி ஆறுதல் தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நேர்ல வந்து சந்திச்சு அந்த ஆறுதலை சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். அப்படி ஒரு சந்திப்பு நடக்குது அப்படின்னா அதை மத்தியில இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜக விரும்புவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது உருவாகும். சோ இதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு இத மாதிரி குழப்பங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஆறுதல் சொல்லணும், நேர்ல போய் சொன்னா பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக போன் பண்ணி விஜய் அவர்கள்ட்ட பேசியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி சிலர் நமக்கு கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லப்பா இந்த அலைன்ஸ் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு, இனிமே இதுல குழம்புறதுக்கோ இல்ல அதை பத்தி யோசிக்கிறதுக்கோ விஜய் என்ன பண்ண போறாங்க, அதிமுக என்ன பண்ண போறாங்க, பிஜேபி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு யோசிக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. பிஜேபி கிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பிஜேபியை கன்வின்ஸ் பண்ணிட்டு விஜய தன்னுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான அந்த முயற்சியை மேற்கொண்டு விஜய் கிட்டையும் பேசிட்டாரு. இன்னும் எத்தனை சீட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற விஷயம் தான் முடிவு பண்ணப்படல. அதை இந்த நேரத்துல பேச வேணாம். விஜய் அவர்கள் வந்து மன அளவுல இப்ப ரொம்ப ரொம்ப பலவீனமா இருப்பாங்க, அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருப்பாங்க, எது சரியான முடிவு எது எது தப்பான முடிவு அப்படிங்கிற விஷயம் தெரியாம இருப்பாங்க. சோ இந்த நேரத்துல அந்த சீட்டு பேச்சுவார்த்தை பண்ணா சரியா இருக்காது அப்படிங்கிறதுனால விஜய் தரப்பு வந்து அலைன்ஸ் அப்படிங்கிறதுக்கு சரி, ஆனா சீட்டு பேச்சுவார்த்தை பத்தி அப்புறம் பேசிப்போம் அப்படிங்கிற விஷயம் தான் இந்த காலில் நடந்தது அப்படின்னு இன்னொரு தரப்பும் சொல்றாங்க. பட் உண்மை எது அப்படின்னு தெரியல. இது நமக்கு இது வரைக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய செய்தி. பட் இப்போ இந்த விஷயத்துல என்னுடைய கருத்து என்ன அப்படிங்கிற விஷயத்த உங்ககிட்ட பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு விஜய் கட்சி தொடங்கினப்பவே தெரியும், தமிழக வெற்றி கழகம் வந்து ரொம்ப நம்பிக்கையா இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுக கூட நமக்கு ஒரு அலைன்ஸ் அப்படிங்கிறது ஒரு விண்டோ அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுல ஓப்பன் ஆகி இருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோட தான் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. இதே மாதிரி அதிமுகவும் விஜய் நம்ம கூட வந்தா நல்லா இருக்கும், இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது நமக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு முழுசா நம்புனாங்க. சோ அதிமுக பெரிய அளவுல விஜய் எதிர்பார்த்ததுனால தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆரம்பத்துல ரொம்ப டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது எந்த காலகட்டம் அப்படின்னா இந்த பிரசாந்த் கிஷோர்லாம் இந்த டீம்ல இருந்தார்ல தமிழக வெற்றி கழகத்துல. சோ அப்போ வந்து ரொம்ப டிமாண்ட், டிசம்பர் வரைக்கும் நாங்க எந்த முடிவுமே சொல்ல மாட்டோம், அதுக்கப்புறம் தான் நாங்க தனிச்சையா கூட்டணியா அப்படின்லாம் முடிவு சொல்லுவோம் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் இங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க டைம்ல இங்க அதிமுக என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாஜக என்ன பண்ணாங்க அப்படின்னா அதுக்குள்ள வேக வேகமா பேசி என்ன நடந்தது என்ன கான்வர்சேஷன் போச்சு அப்படின்னு தெரியல. பட் அதுக்குள்ள அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவங்கள அவங்களுடைய கூட்டணி அப்படிங்கிறத உறுதி பண்ணாங்க. அப்போ கண்டிப்பா ஒரு செட்பேக்கா அது தமிழக வெற்றி கழகத்துக்கு அப்படின்னா ஆமா, அவங்க ஒரு பெரிய நம்பிக்கையோட இருந்தாங்க. அதிமுகவும் பிஜேபியும் இங்க வந்து ஒரு அலைன்ஸ்குள்ள வர மாட்டாங்க, நாம தான் அந்த இடத்துக்கு போக போறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோட இருந்தாங்க. பட் அது நடந்ததும் ஒரு பெரிய செட்பேக்கா இருந்தது. பட் இருந்தா என்ன, நம்ம என்ன அதிமுகவை நம்பியா கட்சி தொடங்கணும், என்ன இருந்தாலும் பார்ப்போம், நம்மள நம்பி இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க, இவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க, அது ஓட்டா மாறும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில விஜய் அவர்கள் வந்து அடுத்தடுத்து அவங்களுடைய பிரச்சார பயணங்கள்லாம் தொடங்கி கட்சி வேலை அப்படிங்கிறத செஞ்சுட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கிற மாதிரி ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒரு துயர சம்பவம் அப்படிங்கிறது இந்த கரூர்ல நடக்குது. அதுக்கப்புறம் என்னென்ன நடந்தது, என்னென்ன டாக் வந்து சுத்தி மீடியாக்கள்ல போயிட்டு இருந்தது அப்படிங்கிற விஷயம் நம்ம தினம்தோறும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சோ அதோட அடுத்த கட்டமா தான் இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விஜய் அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாயிட்டே இருக்கு. ஒருவேளை உண்மையாலும் அலைன்ஸ் அத மாதிரியான பேச்சுவார்த்தை நடத்திருந்தா இது வந்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய செட் செட்பேக்கா இருக்குமா, என்னப்பா விஜய் இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பின்பத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா ஆரம்பத்திலேருந்தே விஜய் அவர்கள் வந்து அதிமுக மேல எந்த ஒரு விமர்சனமும் வச்சதே கிடையாது. எம்ஜிஆர் ஒரு பக்கமும் வச்சு அண்ணாவை ஒரு பக்கம் வச்சுதான் அரசியலே விஜய் அவர்கள் முன்னெடுக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால அதிமுக கூட இணங்கி போறது, அவங்க கூட சேர்ந்து ஒரு ஆட்சியை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறது விஜய்க்கு வந்து ஒரு பெரிய செட்பேக்கா இருக்காது. உடனே எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், எப்படி அதிமுக கூட்டணிக்குள்ளதானே பிஜேபி இருக்காங்க, பிஜேபியை விஜய் விமர்சிச்சார்ல அப்படிங்கிற கேள்வி வரலாம். பட் இந்த இஷ்யூ இருக்குல்ல, இந்த இஷ்யூ வந்து மக்கள் மனசுல என்ன எண்ணத்தை கொடுத்துருக்கோம், என்ன எண்ணத்தை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா விஜய் எந்த முடிவு எடுத்தாலும் பரவா பரவாயில்ல, திமுகவை இங்க ஒதுக்கணும், ஆட்சியிலேருந்து அகற்றணும் அப்படின்னா இங்க யாரு ஒண்ணு சேர்ந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு ஒற்றை மனநிலைக்கு இப்ப மக்கள் வந்து இருக்காங்க. திமுக ஒற்றை எதிரி அப்படிங்கிற ஒரு புள்ளியை வச்சு ஒண்ணு சேர்ந்து ஏதாவது ஒரு முடிவை எடுக்கிறாங்க அப்படின்னா அது தமிழக வெற்றி கழகத்துக்கும் சரி, பிஜேபிக்கும் சரி, அதிமுகவுக்கும் சரி, அது கண்டிப்பா ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அப்படி ஒண்ணு நடந்துடுச்சு அப்படின்னா அது திமுகவுக்கு தான் இங்க வந்து பெரிய ஒரு தலைவலியா இருக்கும். தலைவலிலாம் கிடையாது, திமுக அப்படியே கூட்டி ஓரம் கூட்டி தள்ளுறதுன்னு சொல்லுவாங்களா, அத மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தள்ளப்பட்டுருங்க. இவங்க மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து திமுக எதிர்கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தை இழப்பாங்க. இது உண்மை. யார் எப்போ இந்த விஷயத்தை ஓபன் அப் பண்ணி எங்க பேச போறாங்க, யார் இந்த அலைன்ஸ் விஷயங்கள் பத்தி உறுதி செய்ய போறாங்க, இல்ல தனிச்சுதான் அப்படின்னு சொல்ல போறாங்களா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்ப வரக்கூடிய தகவலை வச்சு இதை இதை மாதிரிலாம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, இதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இது போக தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படிங்கிறது நடந்திருக்குங்க. இங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொன்ன மனுவை தள்ளுபடி செஞ்சாங்கல்ல. பட் இப்போ உச்ச நீதிமன்றத்துல ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சென்னையை சேர்ந்த பாஜகவின் கவுன்சிலர் உமா ஆனந்தன் அப்படிங்கிறவங்க வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. என்ன சொல்லி போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த வழக்கு வந்து அரசு வந்து சரியா திட்டமிடாம ஆஹ் இவ்வளவு கூட்டம் கூடும் அப்படின்னு கணிக்காம இந்த இடத்தை இந்த இடத்தை திட்டமிட்டு கொடுத்ததுனாலதான் இந்த பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. சோ இதே வழக்க இந்த அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறையை விசாரிச்சது அப்படின்னா சரியா இருக்காது, இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் அவங்களுடைய அமர்விலேயே இந்த பெட்டிஷன் அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு. அதை பார்த்த கவாய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பெட்டிஷன் அப்படிங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதுரை, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச் வந்து இந்த பெட்டிஷனை நாங்க ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு தள்ளுபடி செஞ்சாங்கல்ல, அப்படி உச்ச நீதிமன்றம் செய்யல, அந்த பெட்டிஷனை ஏத்திருக்காங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பெட்டிஷன் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும், லிஸ்ட் ஆகும் அப்படிங்கிற விஷயமும் சொல்லியிருக்காங்க. சோ வெள்ளிக்கிழமை இந்த விஷயத்துல ஏதாவது புதுசா இந்த கேஸ்ல வந்து ஒரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது நடப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. சிபிஐ கைக்கு மாறுவதற்கான வாய்ப்பு உண்டா இல்லையா அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றம் தான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உறுதி பண்ணோம். பட் என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.